வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பூமி இயற்கை விவசாயம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு நிலத்தை வந்து மூலிகை தோட்டமாக எப்படி மாற்றிருக்கோம் அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தது வந்து ஒரு வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு நிலம். அதை வந்து நம்ம மூலிகை தோட்டமாக மாற்றிருக்கோம். நம்ம அதில் என்னென்ன செடிகள் இன்றைக்கி வச்சுருக்கோம், என்னென்ன மூலிகைகள் மரத்துக்கு இருக்குது, சின்ன சின்ன செடிகளாகவும் இருக்குது, அதுதான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, ஃபுல்லாக வந்து க்ளீனிங் ப்ராசஸ் ஃபஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 days இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறோம். ஃபுல்லாமே அவங்க ஏற்கனவே வந்து செம்மண் அடித்து வச்சுருந்துருக்காங்க. அதில் சரியாக பராமரிப்பு இல்லாதனால நிறையா புல், புதர், ஒரு சில மூலிகை செடிகள் இருந்திருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து குப்பைமேனி செடி, இதுவும் நிறையா இருந்துச்சு. அந்த மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை இருந்துச்சு, பசலைக்கீரை, அந்த மாதிரி கீரைகள் ஒன்று ரெண்டு இருந்துச்சு. அதை தவிர மித்த எல்லாத்தையும் நம்ம வந்து வேஸ்ட்டாக இருக்கிறது எல்லாத்தையுமே புதர் மண்டி கிடந்துச்சு. அது எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒன் டே ஆச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு. அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எது தேவையோ தேவையான செடிகளை விட்டுட்டு மித்த செடிகள் எல்லாத்தையுமே தேவையில்லாத எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் நம்ம. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இப்போ. அது செம்மண் நல்லா அடித்து வச்சதுனால ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வில்வ மரம். இந்த வில்வ மரம் கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமாக இருக்கிற மரமாக சொல்லியிருந்தாங்க. அதுலேயுமே நிறையா கீழேருந்து நிறையா வந்துருந்துச்சு. முள்ளு முள்ளாகவும் இருக்கும், உங்களுக்கு தெரியும் வில்வம். இது வந்து தேவையில்லாத ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்தை வந்து நம்ம இயற்கை முறையில் வந்து உப்பு போட்டு அதை வந்து மக்க வைக்கிறதுக்கு, அடுத்து வர விடாமல் வர்றதுக்கு பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து மக்கும் குழி கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம ஒரு 1.5 அடி 2 அடிக்கு நம்ம மக்கும் குழி தோண்டி கொடுத்து செட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் வந்து காஞ்ச இலதழைகள் போடணும். அவங்களுக்கு எப்படி பண்ணணும் என்னன்றதை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம வந்து காஞ்ச இலதழைகள் போட்டு மக்க விட்டோம் அப்படின்னா அது மக்கிறதுக்கு வந்து லைட்டாக புளிச்ச மோரோ இல்லை சாணி கரைசலோ தெளிச்சு விடலாம் நம்ம. அடுத்து வந்து நம்ம கண்டு வச்சு கொடுத்துருக்கோம். என்னென்ன கண்டு வச்சு கொடுத்துருக்கோம்னா பப்பாளி, தென்னை, வாழை, அப்புறம் வந்து வேப்ப மரம் இது முன்னாடியே இருந்துச்சு அவங்க வச்சுருந்தது. அதுபோக வந்து அவங்க ஒரு சில டிம்பர் மரங்கள் வச்சுருந்தாங்க, செம்மரம், அப்புறம் சந்தன மரம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வைக்க சொல்லியிருந்தாங்க. அது ஒரு ஓரமாக வச்சுருக்கோம். அதுபோக பூச்செடிகள், இது வந்து செம்பருத்தி, இது கருவேப்பிலை. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து நொச்சி இலை, இது ஆடாதொடை, இது எல்லாமே மூலிகை சார்ந்தது தான். ஒரு ஹெல்த் கேர் சென்டருக்காக கேட்டதுக்கு நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். இது நம்ம ஆவி பிடிக்கிறதுக்கு, சுவாசிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நொச்சி யூஸ் பண்ணலாம். இது ஆடாதொடை இருமலுக்கு, முக்கியமாக இருமலுக்கு வச்சுக்கலாம் நம்ம. இது வந்து மாதுளை செடி, மாதுளை கேட்டிருந்தாங்க, கொய்யா செடி கேட்டிருந்தாங்க, லெமன் கேட்டிருந்தாங்க, எல்லாமே வச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து வெட்டி வேர். வெட்டி வேர் வந்து நம்ம வேர் தான் நமக்கு யூஸ்ஃபுல்லு, நம்ம வச்சு கொடுத்துருக்கோம், கேட்டதுனால வச்சு கொடுத்துருக்கோம். இது மல்லிகைப்பூ, இது வந்து ஏற்கனவே இருந்த செடி, இதாக இருக்குல்ல. இது கொய்யா, நாட்டு கொய்யா வச்சு கொடுத்துருக்கோம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து துளசி, இது வந்து பவளமல்லி, இது குப்பை மீன். இது ஏற்கனவே இருந்தது, அதை விட்டுட்டு மித்த எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணியிருந்தோம். அதில் ஒரு 4-5 செடி மட்டும் வச்சுருந்தோம். இது வந்து எருக்க, வெள்ளை எருக்கு, வெள்ளை எருக்கு. இது வந்து லட்சக்கட்டை கீரை. அப்புறம் இது லெமன் செடி, லெமன் காய்க்காக வச்சுருக்கோம் நம்ம. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துளசிகள் வச்சுருந்தோம் நம்ம. இது வந்து மின்ட்டு துளசி, சூட முட்டாய் மாதிரி இருக்கும் உங்களுக்கு, விக்ஸ் துளசின்னு சொல்லுவாங்க அந்த இது. இது நந்தியாவட்டை. நந்தியாவட்டை கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறது, கண்ணுக்கு வைக்கலாம் நம்ம, கண் வலிக்கு இருந்துச்சுன்னா. இது ரணகளி, ரணகளி கல்லடப்புக்கு இருக்கும். அப்புறம் இது வந்து தொட்டாச்சினிங்கி. தொட்டாச்சினிங்கி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்போம். சின்ன வயசில் எல்லோரும் தொட்டு இந்த மாதிரி விளாண்டுருப்போம் நம்ம. அதோட சேஃப்டிக்காக அதை வந்து பாதுகாத்துக்கிறதுக்காக அதை வந்து சுருங்கிக்கிறது அதோட தன்மை அது. இதுவும் ஒரு மூலிகை சார்ந்தது தான். தொட்டாச்சினிங்கி நம்ம வச்சு கொடுத்துருக்கோம் நம்ம.
அது போக வெளியே க்ரோ பேக்லேயும் மூலிகை செடிகள், பூச்செடிகள் வேணுன்றது கேட்டிருந்தாங்க. நம்ம பூச்செடிகள் வச்சு கொடுத்துருக்கோம். பூச்செடிகள், மூலிகை செடிகள்லேயே கொஞ்சம் கொஞ்சம் க்ரோ பேக்கில் வளர மாதிரி வச்சு கொடுத்துருக்கோம். அது என்ன பூச்செடிகள் அப்படின்னா அல்மெண்டான்னு சொல்லி ஒரு மஞ்சள் கலரில் பூ பூக்கும். இந்த செடி வந்து அல்மெண்டா. இது குத்துச்செடியாக வளர்கிறது உங்களுக்கு. இது வந்து நந்தியாவட்டை, இது ஒரு பூ, நந்தியாவட்டை பூ. அப்புறம் லெமன் கிராஸ், இது லெமன் கிராஸ். இது வந்து செண்டு மல்லின்னு சொல்லுவோம், மேரிகோல்டு, இங்கிலீஷில் வந்து மேரிகோல்டு. இதில் வந்து ஒரு மஞ்சள் கலர், இது தேனீக்களை வந்து ஈர்க்கும். இது ஓமவல்லி, நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சங்குப்பூ, இதுவுமே மருத்துவ குணம் உள்ளது சங்குப்பூ, ஊதா சங்குப்பூ. இது வந்து தூதுவளை, வெத்தலை உங்களுக்கு. இது துளசி, அப்புறம் கருந்துளசி. இது வந்து கருந்துளசி, நல்லா பாருங்கள் கருந்துளசி. இது வந்து இது கொஞ்சம் காட்டமாக இருக்கும். இது ஒரு மல்லிகைப்பூ. இந்த பேக் இது வந்து இன்சுலின் பிளான்ட். இந்த எல்லோரும் டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்க, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க அந்த இன்சுலின் பிளான்ட்டில் இருக்க டெய்லியும் ஒவ்வொரு இலையை கழுவிட்டு நல்லா சாப்பிட்டு வந்தோம்னா இன்சுலின் சுரக்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி மூலிகை செடிகளும் பூச்செடிகளும் க்ரோ பேக்கில் வச்சு கொடுத்துருக்கோம். அது போக வந்து குரோட்டோன்ஸ் முன்னாடி கொஞ்சம் அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறனால அது 2 குரோட்டோன்ஸ் வந்து 2 பேக்கில் வச்சு கொடுத்துருக்கோம் பூச்செடிகள். போக வந்து திஷ்டி கல்லின்னு சொல்லுவோம், வாஸ்து செடின்னு சொல்லுவாங்க. இந்த 2 இது வச்சு கொடுத்துருக்கோம்.
உங்களுக்கும் இந்த மாதிரி மூலிகை தோட்டம், வீட்டு தோட்டம் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.